வணக்கம், நான் உங்கள் கோயில்பட்டி கணேஷ் மற்றும் E-VAHAN SEVAI team member. இன்று காலையிலேருந்து ஒரே ஃபோன், மத்திய பிரதேஷில் வந்து செக் போஸ்ட் அகற்றப்பட்டதா? ஆமாம், மத்திய பிரதேசில் இருக்கக்கூடிய சிஎம் மோகன் யாதவ் ஜூன் 30ஆம் தேதி ஒரு கையெழுத்து போடுறாங்க. ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து இருக்கக்கூடிய 26 செக் போஸ்ட், சுற்றி இருக்கக்கூடிய 26 செக் போஸ்ட்டும் இனி இயங்காது அப்படின்னு சொல்லிட்டு, எந்த விதமான வெளி மாநிலத்திலேருந்து வரக்கூடிய மத்திய பிரதேஷ்குள்ளே நுழைவாயில் இருக்கக்கூடிய எந்த செக் போஸ்ட்டும் செயல்படாது. அதுக்கு பதிலாக 45 ஃப்ளையிங் ஸ்குவாட் மாதிரி செக்கிங் பாயிண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீமை வந்து உள்ளே இறக்கியிருக்காங்க. ஸோ இது இப்போதைக்கு இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே இந்த ஒரு 45 டீம் வந்து என்டையர் ஹைவேல என்டையர் செக் போஸ்ட் பாயிண்ட்டாக வந்து செயல்படுவாங்க. அதில் வந்து உங்களோட வண்டியோட முழு ஆவணங்கள் ஒரு பாயிண்ட் டு இன்னொரு பாயிண்ட்டுக்கு கம்யூனிகேட் ஆகும். நீங்கள் போகக்கூடியது ஃபுல்லாக எலக்ட்ரானிக் டிவைஸில் கண்காணிக்கப்படும். உங்கள் வண்டியில் ஹைட் இருக்குது, ஓவர்லோடு இருக்குது, ஓவர் டைமென்ஷன் இருக்குது, ட்ரிங்க் அண்ட் டிரைவர், வண்டிக்குள்ளே என்ன சரக்கு இருக்குது, இவே பில்லில் இருக்கிறது, வண்டியோட ரெக்கார்டு, இன்சூரன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சு, எந்த விதமான சர்ச்சைக்குள்ளே இல்லாதப்போ உங்கள்கிட்ட எந்த விதமான பாயிண்ட்லேயும் நிறுத்த மாட்டாங்க. அதே நேரம் உங்களோட வண்டியில் ஏதோ ஒரு சந்தேகம் இல்லை, உங்களோட டாக்குமெண்ட் வேலிடிட்டி இல்லை, ஓவர்லோடு இருக்குது அப்படிங்கிறது எந்த விதமான இருந்தால் ஏதாச்சும் ஒரு பாயிண்டில் உங்கள் வண்டியை நிப்பாட்டி அதிகமான ஃபைன் போட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மத்திய பிரதேஷ்குள்ளே இனி செக் போஸ்ட் இல்லை, RTO பார்டர் செக் போஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் வண்டி ஓட்டுநர்கள் யாரும் overload, over height, over dimension லோடை ஏற்றிட்டு போக வேண்டாம். இது எங்களோட அன்பான ஒரு வேண்டுகோள். ஏன்னா ஒரு பார்டரில் வந்து கொடுக்கக்கூடிய கம்ப்ளீட் மாமூல் அண்டர் கிரவுண்டில் வழியாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்த கூடிய எல்லா லீகலும் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த 45 டீமுக்கு 250 ஹோம் கார்ட்ஸ், அதாவது இந்த 45 பாயிண்ட்டுக்குமே வந்து 250 பேரை வந்து அதிகாரபூர்வமாக வந்து இது பண்ணுறாங்க. எப்போனாலும் நம்மளோட வண்டிகள் எல்லாத்தையுமே கண்காணிச்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 250 பேரையே கரெக்டாக பணி செய்கிறாங்களான்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு டீம் வந்து டெம்போவில் சுற்றிக்கிட்டு வாட்ச் பண்ணத மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் எங்கேயுமே இனி லஞ்சம் அப்படிங்கிறது ஒன்று இருக்காது. உங்களோட டாக்குமெண்ட் ஆவணங்கள் கரெக்டாக இருக்கும்போது நீங்கள் கரெக்டாக போய்கிட்டே இருக்கலாம். அதே சமயம் நீங்கள் எந்த விதமான டாக்குமெண்ட் கரெக்ட் இல்லாமல் வரும்போது கண்டிப்பாக வந்து ஃபைன் போடப்படும். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. நேற்று ஜூன் 1லேருந்து மத்திய பிரதேஷ் ஓட எல்லா பார்டருமே மாற்றப்பட்டிருக்கு. குஜராத் போய்கிட்டு இருக்கக்கூடிய லாரி உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர்களுக்கு தெரியும், குஜராத்தில் எப்படி இருக்கோ அதே மாதிரி செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க மத்திய பிரதேசோட சிஎம் மோகன் யாதவ். ஸோ இந்த ஒரு விஷயத்த இனி நடைமுறையில் எல்லா ஸ்டேட்டுமே வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம ஈ வாகன் சேவை மூலிமா தெரிவிச்சுக்கிறோம். அதே சமயம் இந்த ஒரு இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கு இதோட நன்றியை ஒவ்வொரு லாரி ஓட்டுநர்கள்லேருந்து, உரிமையாளர்லேருந்து, பொறுப்பாளர்கள் வரைக்கும் ஈ வாகன் சேவை மூலிமா தலை வணங்குறோம். ஏன்னா இதோட சர்ச்சை, இங்கே நடக்கக்கூடிய ஒரு அட்டூழியத்தை வந்து மொத மொத வெளிக்காட்டினது பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு ஓட்டுநர், அவர் எடுத்த ஒரு வீடியோ, அவர் ரோட்டில் போட்டு வண்டி குறுக்கால நிப்பாட்டி சர்ச்சையானது, இது எல்லாமே ஒரு பெரிய சென்சேஷனான நியூஸ். அதுக்கப்புறம் இதை வந்து மேலே இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஃபெடரேஷன், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஏஎம்டிசி, இவங்க எல்லாருமே ஒரு கூட்டு முயற்சியில் இந்த ஒரு இதை வந்து இன்றைக்கி வெற்றி காண முடிஞ்சது. அதனால் இதுக்கு பாடுபட்ட எல்லாருக்குமே ஈ வாகன் சேவை சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.